வணக்கம் மக்களே. கடந்த ஜூன் இரண்டாம் தேதி இசை புயல், இசை மேதை, இசை ஞானி, இசை கடவுள் என்று அழைக்கக்கூடிய இளையராஜா அவர்களின் எண்பத்தி ரெண்டாவது பிறந்தநாள் வெகு விமர்சனமாக கொண்டாடப்பட்டது. அவர் எப்பயுமே வந்து அவர் வந்து ஒரு செயின்ட், அதாவது ஒரு துறவி, ஒரு சித்தர் கூட சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு மனிதர். ஆன்மீகம், இசை இதெல்லாம் கடந்து ஒரு முக்தி அடைந்த ஒரு மனிதர் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸில் இருக்கிற யார் அப்படின்னா ஐயா இளையராஜா அவர்கள் தான். பண்ணைப்புரம் அப்படிங்கிற தேனிக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமத்திலிருந்து பிறந்து வளர்ந்து இன்றைக்கி வந்து உலகம் முழுவதும் தமிழர்கள் மட்டுமல்லாது இசையை கேட்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நபர், தெரிந்த நபர் இருக்கார் அப்படின்னா அது வந்து ஐயா இளையராஜா அவர்கள் தான். அவருடைய அவரை பற்றி பேசணும்னா நிறையா பேசிக்கிட்டே இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அவர் இசையமைச்சது, இசையமைத்த விதம், எத்தனை பாடல்கள் இசையமைச்சிருக்காரு, மொழிகள் தாண்டி தமிழ், தெலுங்கு, மலையாளம், சவுத் இந்தியன் மொழிகளை தாண்டி ஹிந்தியிலேருந்து எல்லாமே சிம்போனி வரைக்குமே வந்து இன்றைக்கி எண்பத்தி ரெண்டு வயசில் ஒரு மிகப்பெரிய சாதனையை புரிஞ்சிருக்கிறாரு. மகான்கள், அறி அறிஞர்கள், நல்ல தலைவர்கள், மக்கள் அனைவரும் போற்றக்கூடிய இந்த மாதிரி மாமனிதர்கள்லாம் வந்து ரேராக தான், அதாவது அதிசயமாக தான் வந்து இந்த பூமியில் அவதரிப்பார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒவ்வொரு எறாலையும், ஒவ்வொரு எறானா ஒரு ஒரு சகாப்தத்துலேயும், இப்போ போன நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா வ உ சி, மகாத்மா காந்தி, பாரதியார், திலகர், இந்த மாதிரி பல தலைவர்கள், காமராஜர் ஒரு ஐம்பது ஆண்டுகள் முன்னாடி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் அந்த காலத்தில் உருவான தலைவர்கள். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறுலேருந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா விவேகானந்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், ராஜாராம் மோகன் ராய், அதே மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பல இந்த மாதிரி ஆன்மீக தலைவர்கள், வள்ளலார், இவங்களாம் வந்து ஒரு ஒரு சகாப்தத்தில் உருவாகக்கூடியவங்க, ஒரு ஒரு நூறு நூறு ஆண்டுகளுக்கு இடையில் உருவாகக்கூடியவர்கள். இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐன்ஸ்டீன் மாதிரி ஏன் ஒரு சயின்டிஸ்ட் இப்போ உருவாகிறது கிடையாது? அந்த மாதிரிலாம் நம்ம நிறைய கேட்கலாம். அப்போ தலைவர்களும் அறிஞர்களும் இந்த சமூகத்துக்கு மாற்றி போடக்கூடிய தலைவர்கள், இந்த மாதிரி மனிதர்கள்லாம் வந்து அதிசயமாக ரேராக தான் பிறப்பார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இசையில் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஒரு நாற்பது ஆண்டுகளாக கோலோச்சும், அதாவது இசையில் புது புதுமையாக கொண்டு வந்து அப்படி அந்த இசையை வந்து திருப்பி போட்ட ஒரு மனிதர் அவர் யார் அப்படின்னா அவர் இளையராஜா ஐயா அவர் தான். அவருடைய நாமெல்லாம் வந்து we are gifted அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா அவருடைய அந்த சமகாலத்தில், அதாவது அவருக்கு நமக்கு ஏஜ் வித்தியாசம் இருந்தால் கூட அவர் வாழ்ந்த காலத்தில் நம்ம வாழ்கிறோம் பார்த்தீங்களா, அதுவே நமக்கெல்லாம் வந்து ஒரு வகையான கொடுப்பினை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இவ்வளோ ஒரு, அதாவது அவருடைய பாடல்கள் முப்பதாயிரம்பாங்க, நாற்பதாயிரம்பாங்க, எல்லா மொழியும் செஞ்சாலும் ஐம்பதாயிரம் பாட்டும்பாங்க. ஒருத்தர் வந்து அவருடைய பாட்டை பாட்டை அந்த அவருடைய இசையமைத்த பாடல் ஒன்று ஒன்றா கேட்கணுன்னா கூட, ஒரு நாளைக்கு ஒரு பாட்டு கேட்கணுன்னா கூட இருபது வருஷம் முப்பது வருஷம் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்தளவுக்கு இசையில் புதுமையை புகழ்த்தி இந்த மாதிரி சாமானியனுக்கும் அந்த இசையை கொண்டு போய் சேர்த்ததெல்லாம் வந்து ஐயா இளையராஜா. அவருக்கு ஈக்குவலானாலும் அவருக்கு பின்னாடியும் யாரும் இருக்க போகிறது கிடையாது, பின்னாடி இதுக்கப்புறமும் யாரும் இருக்க போகிறது கிடையாது அப்படிங்கிறதான் வந்து நிதர்சனமான உண்மை. இப்போ இளையராஜாங்கிற ஒரு மனிதர் இல்லாட்டினா என்ன இருக்கும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் அன்னக்கிளி அப்படிங்கிற அந்த ஒரு படத்தில் பஞ்சு அருணாச்சலம் அவரை வந்து அறிமுகப்படுத்தலை. ராஜா அப்படிங்கிற அந்த ஒரு நபர் இல்லாமல் இருந்தால் என்ன இருக்கும் அப்படின்னா, இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கு எம்எஸ் விஸ்வநாதனுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய இசை மேதை இருந்திருக்க மாட்டாங்க. அப்போ தமிழர்கள் வந்து என்ன செஞ்சுருப்பாங்கன்னா, வடக்கு நோக்கி ஹிந்துஸ்தான் இசையை நோக்கி போயிருப்பாங்க, ஹிந்தி பாடல்களை கேட்க ஆரம்பிச்சிருப்பாங்க. நமது இசையோட ஞானமே மாறி போயிருக்கும். அது இன்றைய காலகட்டத்தில் அப்படி கூட சொல்லலாம். அதே மாதிரி இளையராஜாவோட அந்த பாடல்கள் வந்து பல பேர்த்துக்கு ஒரு அருமருந்தாகவும், இன்றைக்கும் நீங்கள் வந்து பஸ்ஸில் போனாலும் சரி, அரசு ப்ரைவேட் பஸ்ஸில் போனாலும் சரி, டாக்ஸி புக் பண்ணி போனாலும் சரி, அங்கே வந்து இளையராஜாவோட பாட்டு அது டூ கே கிட்ஸ்லேருந்து நைன்ட்டி கிட்ஸ்லேருந்து எயிட்டி கிட்ஸ்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டுகளாக யார் யாரெல்லாம் ஐம்பது வருஷமாக அதாவது விவரம் தெரிஞ்சவங்க எல்லாருமே சரி, அவங்க கேட்கக்கூடிய பாடல் வந்து ஐயா இளையராஜாவோட பாடல் தான். அந்த அளவுக்கு இதெல்லாம் கொடுத்தவர் யார் அப்படின்னா, அவருக்கு பின்னாடி ஏகப்பட்ட இசை கலைஞர்கள் வந்திருக்கலாம், இருந்தாலும் அவர்களுடைய பங்கு இருந்தாலும் அது வந்து இளையராஜாங்கிற அந்த ஒரு மிகப்பெரிய அந்த சூரியனை யாராலையும் ஒன்றும் செய்ய முடியல அப்படிங்கிறது தான். ஆயிரம் கைகள் மறைத்திருந்தாலும் ஆதவன் மறைவதில்லை அப்படிங்கிற மாதிரி இசைக்கு அவர் தான் ஒரு மிகப்பெரிய சூரியன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இளையராஜா இல்லாட்டினா சொல்லணும்னு நினச்சேன். அதான் இளையராஜா இல்லாட்டினா இன்றைக்கி தமிழர்கள் வந்து அவங்களுடைய இந்த இசைங்கிறதே தமிழ் இசை, இசை இயல் இசை, நாடக இசை அப்படிங்கிற மாதிரி அந்த இசையை மறந்து போயிருக்கோம். தமிழர்கள் வந்து வடக்கு நோக்கி போயிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்டு. சாமானியனுக்கு இந்த அதுக்கு முன்னாடி இளையராஜாவுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா சாமானியனுக்கு இசை, அதாவது ஒரு கிராமத்தில் ஒரு வயலில் வேலை பார்த்துட்டு வர்றவனுக்கும் அந்த அவனுக்கேற்ற மாதிரி ஒரு ராகத்தையும் போட்டு அவனும் பாடல் கேட்குற மாதிரி திரைப்பட பாடல் மூலம் கொண்டு வந்து சேர்த்தவர் வந்து ஐயா இளையராஜா தான். ஸோ அவனுக்கு அவருக்கும் இந்த மாதிரி ஒரு பாடல் கிடைக்காம போயிருக்கும். சரி, இந்த இவ்வளோ ஒரு இப்போ இவ்வளோ நேரம் சொன்னதெல்லாம் வந்து இளையராஜா அவர்களின் ஒரு மிகப்பெரிய சாதனை. அவர் இசையமைச்சதுக்கு நாம் கொடுத்த அந்த சம்பளம், அதாவது தயாரிப்பாளருக்கு கொடுத்துருப்பாங்க, அந்த தயாரிப்பாளருக்கு வந்து நாம் கொடுத்துருப்போம். அப்போ நாம் கொடுத்த அந்த சம்பளம் அதெல்லாம் வந்து ஒரு சம்பளமே கிடையாது, அதுக்கு எதுவுமே ஈக்குவல் ஆகாது அப்படின்னு சொல்லி தான் சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு அறிஞர்கள், இந்த மாதிரி ஒரு கலைஞர்கள்லாம் வந்து ரேர் ஆஃப் ரேர். அவரே வந்து பலமுறை சொல்லியிருக்காரு, நான் எதுவுமே செய்யலைங்க, எனக்கு வானத்துலேருந்து வருது, இறைவன் எனக்கு கொடுக்குறாரு, அதை நான் வந்து இசையாக உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அந்தளவுக்கு அவர்கிட்ட ஒரு தெய்வீக சக்தி, பயங்கரமான ஆன்மீகத்தை நாட்டத்தில் கொண்டவர்.
அவர் வந்து என்ன சொல்கிறது, அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆன்மீகத்தில் வந்து ஈடுபாடு கொண்ட ஒரு நபர். சரி, இவ்வளோ சொல்லியாச்சு. ஆனால் இவர் பிறந்த இந்த தமிழ் குடியில் ஒரு தமிழ் மகன், ஒரு தமிழன், ஒரு ஆதி தமிழர், இந்த ந கலைஞனுக்கு, இந்த இசை ஞானிக்கு நாம் வந்து உரிய மரியாதை கொடுக்குறோமா அப்படின்னா அது கிடையாது அப்படிங்கிறதான் வந்து என்னுடைய கருத்து. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு இளையராஜா அப்படின்னா அவர் நல்லா பாடுவாருங்க, நல்லா இசையமைப்பாருங்க, நல்லா இது பண்ணுவாருங்க அப்படிம்பாங்க உடனே. ஆனாலும் என்னங்க, அவர் வந்து பயங்கர கோவக்காரங்க, ரொம்ப ஆணவமாக பேசுவாருங்க, யாராவது கேள்வி கேட்டால் உடனே அவர் வந்து கோவப்பட்டுருவாருங்க. அவர் என்னங்க சும்மா அப்படியே இதுக்கு போய் பேரண்ட் ரைட்ஸு அதை கேளு, பைரசின்னு சொல்லி கேட்குறாருங்க அப்படின்னு சொல்லி குறை சொல்லுவாங்க. ஒரு மனிதனுக்கு எப்போ கோவம் வரும் அப்படின்னா, அவனுக்கு திறமை எல்லாமே இருந்தால் கண்டிப்பாக அவனுக்கு வந்து கோவம் வரும். வீட்டில் பார்த்தீங்கன்னா வயசானவங்க அப்பா வந்து கோவப்படுவார். ஏன் அப்படின்னா அவர் மூத்தவர், அனுபவமிக்கவர், அதனால் யார் கீழே தப்பு செஞ்சாலும் உடனே கோவப்படுவார். அதே மாதிரி தான் இளையராஜா அவர்களுமே. அவருக்கு வந்து இசையில் ஒரு மிகப்பெரிய புலமை, திறமை எல்லாமே இருக்குது. அதனால் கோவப்படுறாரு. அவர் ஏன் கோவப்படுறாரு? பல முறை பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ஏர்போர்ட்லேருந்து வெளில வருவார். பத்திரிகையாளர்கள் வந்து மைக்கை நீட்டிட்டு இசை சம்மந்தமாக கேள்வி கேட்டால் பிரச்சனை கிடையாது, அரசியல் சம்மந்தமாக அது அங்கே போயிருக்காரு, இது எங்கே போயிருக்காரு கேட்டால் அப்புறம் கோவம் வருமா வராதா? யார் யார்கிட்ட என்னென்ன கேள்வி கேட்கணுமோ அதை தான் கேட்கணும். அவர் வந்து ஒரு இசைஞானி, இசை சம்மந்தமாக கேள்வி கேட்டால் பிரச்சனை கிடையாது. அவர் அதை சொல்லியிருக்காரு, அந்த அரசியல் கட்சி எதிர்கட்சி இப்படி சொல்லியிருக்காங்களே அதை பற்றி கேட்டால் கண்டிப்பாக அது இரிட்டேட் பண்ணுறது. அதனால தான் வந்து அவர் வந்து கோவப்பட்டு நான் மட்டும் ஒரு கேள்வி கேட்குறேன் நீ பதில் சொல்ல சொல்லணுமா அப்படிங்கிற மாதிரி. இப்போ விவேகானந்தர் இருக்கிறாரு, விவேகானந்தர்கிட்ட ஆன்மீகத்தை பற்றி கேள்வி கேட்டால் கரெக்டாக தெரியும். அவர்கிட்ட போய் ஒரு சயின்ஸில் ஒரு இன்வென்ஷன்ஸ் பற்றி கேட்டால் அவர் சொல்லுவாரா? ஐன்ஸ்டீன் இருக்கிறாரு, ஐன்ஸ்டீன்ட்ட வந்து E is equal to M C square physics சம்மந்தமாக கேள்வி கேட்டால் பதில் சொல்லுவார். அதே ஐன்ஸ்டீன்ட்ட போய் வேற ஒரு ஜாகிரபி சம்மந்தமாகவோ அல்லது ஒரு ஆன்மீக இதை பற்றி கேள்வி கேட்டால் பதில் சொல்லுவாரா? அதே மாதிரி தான் யார் யார்கிட்ட என்ன கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற விவசாயே நம்முடைய பத் பத்திரிகையாளர்கள் கிடையாது. எல்லாத்துக்கும் எல்லாம் தெரியணும் அப்படிங்கிறது கிடையாது. அதனால தான் அவர் அப்படி வந்து எதிர்வினையாற்று. இதே ஒரு அரசியல்வாதினா அவர் நடிச்சிருப்பாங்க, இவர் வந்து நடிக்க தெரியாது, அதனால் வந்து உண்மையை பேசுகிறாரு. இதுதான் அவர் மேலே வைக்கக்கூடிய நம்மளால் சொல்லக்கூடிய ஒரு குறை, குற்றச்சாட்டு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி அதுக்கடுத்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவர் வந்து அவருடைய பாட்டை யூஸ் பண்ணால் வந்து படத்தின் மீது வழக்கு தொடுறாரு, எனக்கு வந்து அந்த ரைட்ஸ்க்கான காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதாவது அவர் வந்து பல பேர் சொல்லுவாங்க இளையராஜா பற்றி, அவர் வந்து ஒரு குழந்தை மாதிரியான். நீங்கள் அவர்கிட்ட போய் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐயா இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கிறோம், அதில் உங்கள் பாட்டை யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு கேட்டால் தாராளமாக கொடுத்துருவாராம். அப்போ இப்போ நீங்களே வந்து வீட்டில் ஒரு பொருள் வச்சுருக்கீங்க, யாரும் திடீர்னு கேட்காம உங்களுடைய பொருளை வந்து ஒருத்தவங்க எடுத்து பயன்படுத்தினா உங்களுக்கு கோவமா வராதா? அதே நீங்களே கேட்டால் நீங்களே எடுத்துகிட்டு போக சொல்கிறீங்க. அதே மாதிரி தான் இது வந்து என்னது, ஒரு ப்ரெஸ்டீஜ், ஒரு ப்ரிவிலேஜ். அதுக்கு தான் அவர் கோவப்பட்டு இந்த பணத்தை வாங்கி அவர் வந்து ஒன்றும் செய்ய போகிறது கிடையாது.
இதை வந்து என்ன செய்யறது, பத்திரிகை மீடியா ஊடகங்கள் வந்து பாருங்கள் இளையராஜா வந்து பணம் பணம் என்கிறார், அதனால தான் அவர் வந்து கோவப்படுறாரு. அந்த மாதிரி நாம் வந்து நம்முடைய தமிழருடைய புத்தி எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு மனிதன் வந்து முழுசாக இருந்தால் அவனுடைய குறையை தான் பார்ப்போம் ஒழிய நிறைய பார்க்க மாட்டோம். அவர் இவ்வளோ சாதனை பண்ணியிருக்காரு, இனிமே ஒரு மனிதன் பிறந்து இளையராஜாவோட சாதனையை இளையராஜாவே திருப்பி இன்னொரு ஜென்மம் பிறந்து வளர்ந்தா கூட அவருடைய சாதனையை அவர் முடிக்க முடியாது, அப்படி இருக்குது. அப்படியாப்பட்ட ஒரு மாமனிதன் நாம் வந்து என்ன செஞ்சுக்கிருக்கோம், குறை சொல்லிக்கிருக்கோம். அவர் வந்து சமீபத்தில் அவர் வந்து பார்த்திங்கன்னா மோடியும் அம்பேத்கர் அப்படிங்கிற ஒரு புத்தகத்துக்கு முன்னுரை எழுதினார் கடந்த ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. உடனே இளையராஜா ஒரு சங்கி, இளையராஜா ஒரு பாஜகக்காரு, இளையராஜா ஒரு ஆர்எஸ்எஸ்காரு அப்படின்னு சொல்லி, இதில் என்ன இருக்குது? அம்பேத்கர் மோடியும் வச்சு ஒரு முன்னுரை எழுதினார், இதில் என்ன, இது அவருடைய தனிப்பட்ட விருப்பம், இதில் வந்து அது எப்படி எழுத போச்சு அப்படின்னு சொல்லி அவர் வந்து என்ன தீவிரவாதியை பற்றி எழுதிட்டாரா, இல்லை வேறு யாராவது உலகத்துக்கே அச்சுறுத்தக்கூடிய ஒரு மனிதரை பற்றி எழுதிட்டாரா? ரெண்டு பேர்த்துக்கு பிடிச்சிருக்கு, அது அவர் தனிப்பட்ட விருப்பம். உடனே அவர் மேலே வந்து பல சாயங்கள் பூசப்பட்டு இதே இளையராஜா அவர்கள் கருணாநிதியை பற்றி புகழ்ந்து எழுதியிருந்தால் அமைதியாக இருந்திருப்பாங்க. இதுதான் நம்முடைய அந்த குரூர புத்திங்கிறது. சரி, அதே இளையராஜா அவர்களை நாம் என்ன அங்கீகரிச்சிருக்கோம்? இன்ன வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து மிகப்பெரிய விருதுகள்லாம் வந்து விருதெல்லாம் கொடுத்து ஒன்றும் இது பண்ண கிடையாது, எல்லாமே இவங்களாக பார்த்து கொடுக்குறதான். அவர் யார் வீட்டுக்கு போய் எனக்கு எம்பி சீட்டு கொடுங்க, எனக்கு பாரத ரத்னா கொடுங்க, எனக்கு இந்த விருதுகள்லாம் கேட்டதே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். விருதுகளும் அவார்டும் அவரை நோக்கி வரும். இன்றைக்கும் அவர் வந்து பார்க்குறதுக்கு எத்தனையோ ரசிகர்கள் வந்து தன்னுடைய வாழ்நாளில் ஒரு லட்சியமாக பத்து லட்சியத்தில் ஒரு லட்சியம் இளையராஜாவோட ஒரு செல்ஃபி எடுத்துக்கணும், ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும்லாம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு மாமனிதன் எந்த அரசியல்வாதிக்காக சொல்ல சொல்லுவாங்க பார்ப்போம். இன்றைக்கி நீங்கள் வந்து முதல்வர்லேருந்து பிரதமர்லேருந்து எந்த கவர்னர் யார் வேணாலும் ஒரு பொலிட்டீஷியன்ஸை வச்சுட்டு சாதாரண ஒரு பா மாமனிதன் இந்த சைடு இளையராஜா வச்சுட்டு அப்பா ஒரே ஒரு ஃபோட்டோ எடுக்க உனக்கு சான்ஸு, இந்த சைடு இவ்வளோ இருக்காங்க நம்முடைய முதல்வர், பிரதமர், நாட்டோட கவர்னர், இவங்களாம் ஆட்சி செய்கிறாங்க, இவங்களோட ஃபோட்டோ எடுக்கலாமா? இளையராஜா மட்டும் இருக்கிறார், இவருடைய ஃபோட்டோ எடுக்கணும்னா நூற்றுக்கு தொண்ணூற்றொம்பது பேர் வந்து இளையராஜாவோட தான் எடுக்கணுமாங்க. அந்த அளவுக்கு அதுதான் அவருக்குரிய விருது அவார்டு. அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு நபர், அந்த கலைஞனுக்கு எம்பி சீட்டு கொடுக்குறாங்க ஒரு அங்கீகாரத்துக்காக. உடனே பார்த்தீங்கன்னா திட்டி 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 எழுதுறாங்க. அதே நேரத்தில் கேரளாவில் பிடி உஷா தங்கமங்கை அத்லட்டு அவங்களுக்கு வந்து எம்பி சீட்டு கொடுக்குறாங்க. ஒட்டுமொத்த கேரளாவும் கொண்டாடுது, வாழ்த்துது, ஒரு ஆள் கூட எதிர்ப்பு தெரிவிக்கலை. அதுதான் நமக்கும் அவருக்குள்ள வித்தியாசம். சமீபத்தில் மராட்டிய மாநிலத்தில் சத்ரபதி சிவாஜியை அவதூறு பண்ணி, அவதூறு மட்டும் இல்லை, சும்மா சாதாரணமாக வந்து ஒருத்தர் கையை கேளிக்கையாக கேலியாக என்ன செய்கிறாரு, திட்டியிருக்காரு. ஒட்டுமொத்த மகாராஷ்டிராவே பற்றி எரிஞ்சிச்சு. சும்மா ரொம்பலாம் விமர்சனம் இல்லை, ஒரு நையாண்டிய நக்கலா லைட்டர் வெயின்னு சொல்லின்னு சொல்ல பார்த்தீங்களா, உடனே ஒட்டுமொத்த மகாராஷ்டிராவே எரிஞ்சிச்சு. ஏன்னா அங்கே மண்ணின் மைந்தன் அந்த சத்ரபதி சிவாஜி. இங்கே சோழருடைய வரலாறே தெரியாது. சோழர்கள் வந்து நிலத்தெல்லாம் அகபிடிச்சு ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து விரட்டி அடிச்சான்னு சொல்லி வரலாறே தெரியாத ஆட்கள்லாம் இங்கே கதை பேசிக்கிறதுக்கு அவ்வளோதான்.
அதனால் போற்றுவோம் நம்முடைய நம்முடைய இனத்தில் பிறந்த இளையராஜா போன்ற பெரும் இந்த நபர்களெல்லாம் வந்து நம்ம வந்து போற்றணும், தலையில் வச்சு கொண்டாடட்டும். இதே இளையராஜா மட்டும் வடக்கே பிறந்து இவ்வளோ சாதனை பண்ணியிருந்தால் அவருடைய லெவலே வந்து எங்கேயோ போயிருக்கும். இப்போ சவுத் இண்டியன்ட்ட நார்த்தில் வடக்கே உள்ள ஒரு மிகப்பெரிய மியூசிஷியன் இல்லை இசைமேதை யாருன்னு கேளுங்க, தெரியாது, எனக்கே தெரியாது யார். இப்போனாலும் சரி, ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாலும் சரி, இப்போ டாப் மோஸ்ட் யாருன்னு கேளுங்க தெரியாது. அதே இது வடக்கே போய் சவுத் இந்தியாவிலேருந்து ஒரு மிகப்பெரிய பாப்புலர் மியூசிஷியன் கேளுங்க, அது இளையராஜா தான். அவனை பொறுத்தவரை மதராசி, மதராசிங்கிறது ஒட்டுமொத்த ஆந்திரா, கர்நாடகா, கேரளா எல்லாத்துக்குமே அவ்வளோதான். அதுதான். அப்போ அந்த அளவுக்கு பாருங்கள் நம்ம எந்த அளவுக்கு இருக்கோம்னு. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இளையராஜா படத்தை அடுத்து நிரப்பு வருவது ஏஆர் ரஹ்மான். அதனால தான் வந்து அவன் வந்து ஆச்சரியப்படுறான், என்னடா அது தமிழ்நாட்டிலேருந்து இளையராஜா, அடுத்து ஏஆர் ரஹ்மான், ஒட்டுமொத்த நார்த்து ஹிந்தி சினிமாவே வந்து ஒரு கொஞ்ச நாள் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஏஆர் ரஹ்மான் வந்து ஆட்டி படைச்சிருந்தார். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் போங்கடா நீங்களே வேணாம்னு சொல்லிட்டு வெளில வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி எது சொல்லுவார் அப்படின்னா, நம்முடைய கலைஞர்களை, நம்முடைய உன்னதமான தலைவர்களை, காமராஜர்லாம் வந்து இன்றைக்கி வந்து ஏங்குறோம் காமராஜர் மாதிரி ஒரு ஆள் இல்லைன்னு. ஆனால் அதே காமராஜரை தோக்கடித்த மக்கள் தான். அதே மாதிரி தான் இன்றைக்கும். அந்த மாதிரிலாம் வந்து தயவுசெய்து நம்முடைய நம்ம இனத்தை சேர்ந்த தமிழர்களை சேர்ந்த இந்த மாதிரி தலைவர்களையும் சரி, அது இசையாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, புகழ்ந்து பாராட்டுவோம். தயவுசெய்து விமர்சனம் பண்ண வேணாம். அவங்க தனிப்பட்ட முறையில் ஆயிரம் எடுத்தாலும் சரி, அவங்க வந்து நம்ம இனத்திலேருந்து வந்திருக்காங்க அப்படிங்கிறது சொல்லிக்கிட்டு இளையராஜா அவர்களின் புகழ் புகழை போற்றுவோம். மீண்டும் சந்திப்போம், பேசுவோம். நன்றி, வணக்கம்.